ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்தது. நான் என் பேபிகிட்ட கேட்டேன். இருக்கிறத வச்சு groundnut ஜிங்கிலி லட்டு செஞ்சு தந்தா. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப சத்தானதும் கூட. செய்தது ரொம்ப ஈஸி, 10 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். Taste is very well. வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். தேவையான பொருட்கள்னு பார்த்தாச்சுன்னா எள் அரை கப்பு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை அது ஒரு அரை கப்பு, தென் ஏலக்காய் அது ஒரு 3 பீஸ் எடுத்துக்கலாம், 4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. இவ்வளோ தாங்க தேவையானது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு வடை சட்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் எள்ளை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அது நல்லா வெடித்து வறுபடுற வரைக்கும் வறுத்துக்கிடணும். இப்போவே மணம் நல்லா வருது, அப்படியே சாப்பிட்றலாம் போல் இருக்குது. எனக்கு எள்ளுன்னா ரொம்ப பிடிக்கும். எள்ளில் எந்த டிஷ் பண்ணாலும் எனக்கு ஃபேவரட் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இது வறுபட்டுடுச்சு பாருங்கள், நல்லா வெடித்து வந்துக்கிட்டு இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்குது. இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதான். இதை ஒரு தட்டில் வச்சு தட்டி வச்சு நம்ம ஆற வச்சுக்கிடணும். ஓகே, தட்டில் தட்டியாச்சு. அடுத்தால வேர்க்கடலையை போட்டு நல்லா வறுத்துக்கிட வேண்டியதான். அதை நாம் வறுத்துட்டு இருக்கும்போதே நல்லா வாசம் வரும். வாசம் வரும்போது அதை எடுத்து இன்னொரு அனதர் ஒன் பிளேட்டில் கன்வே பண்ணி வச்சுக்கிடணும். தென் தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு அகைன் வடை சட்டியில் போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு லைட்டாக வறுத்துக்கணும். வறுத்து எடுத்துட்டு அதை கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கிட வேண்டியதுதான். தென் அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதில் ஒரு 3 முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய் அப்படி போட்டாச்சுன்னா அது சரியாக இருக்காது. அதிலிருந்து தோலெல்லாம் நீக்கிட்டு விதையை மட்டும் மிக்சியில் போட்டு திரித்து வச்சுக்கிட வேண்டியதுதான். இதை ஒரு தட்டில் தட்டி வச்சுட்டு அடுத்தால அதே ஜாரில் எள்ளை போட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிட்டால், நாட்டு சர்க்கரை போடுறது ஓகே, கருப்பட்டி போட்டால் இதை விட நல்லாயிருக்கும். பட் ரேட்டு கூட, அதனால் நாங்கள் அதை போடலை. அதை பல்ஸ் மோடில் வச்சு திரிச்சிட்டு எல்லாத்தையும் மொத்தமாக தட்டி கலந்து விட்டு உருண்டை பிடிக்க வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், groundnut ஜிங்கிலி lattu ரெடி. அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சுட்டா ரொம்ப சுவையாக பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கும். 1 வீக் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது, அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எதுவுமே சொல்ல மாட்டேங்கிங்க. எங்களோட ரெசிபி எதுவுமே நல்லா இல்லையா? ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
My baby நான் எதை ஆசைப்பட்டு கேட்டாலும் உடனே செஞ்சு தந்துடுவா. எங்களோடது லவ் மேரேஜ் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கைன்னா என்னங்கிறத எங்களோட மேரேஜுக்கு அப்புறம் தான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். உறவுகள், நட்புகள், உலகம். பெற்றவங்களுக்கும் பணம் இருந்தால் தான் பிள்ளைங்க, இல்லைன்னா நாமளும் மற்றவங்க தான். சம்டைம்ஸ் நிறைய யோசிப்போம், மனசு வலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட் இதுதானே வாழ்க்கை. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன தான் கோவப்பட்டு பேசினாலும் என்னோடய பேபி எங்ககிட்ட கோவப்பட மாட்டா. My baby கோவப்பட்டு பேசும்போது நான் கோவப்பட மாட்டேன். எங்களுக்கு நாங்கள் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நாங்கள் கோவப்பட மாட்டோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏதேதோ பேசிகிட்டு இருந்தேன், ஏதேதோ பேசிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அகைன் சாரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிஷ்ஷில் மீட் பண்ணுவோம். Bye bye from Siva Sakthi.